வணக்கம் நண்பர்களே, ஆட்டோமொபைல் த்ரீ சிக்ஸ்டி சேனலில் உங்களை வரவேற்கிறதுல மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா டாட்டாவில் நேனோ அப்படிங்கிற வண்டி சேல்ஸுக்கு வந்துருக்கு. அதை பற்றியான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருங்க மறக்காமல். அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரி வண்டி உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோவில் போகலாம். குற்றால சாரல் வந்துட்டு வாங்க, நம்ம ஊருக்கு வாங்க, தென்காசி மாவட்டம் வாங்க, வந்து சாரலில் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே இந்த நேனோவை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு போங்க. ஆட்டோமொபைல் த்ரீ சிக்ஸ்டி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி Tata nano ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனரில் இருக்குது. டாப் மாடல் வண்டி, அல்லாவில் கம்பெனி அல்லாவில் வந்துடும். டயர் பாயிண்ட்டை பொறுத்தவரை நாலு டயருமே ஃபிஃப்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி ஒயிட் கலர் வண்டி, ரெண்டு ஓனரில் இருக்குது. டாப் மாடல் நேனோவில் எக்ஸ்டிஏ ட்விஸ்ட் வேரியண்ட். ட்விஸ்ட்னா பின்னாடி டிக்கி ஓப்பன் டைப்பு பாருங்கள். எக்ஸ்டிஏனா automaticgears. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனரு, ஆட்டோமேட்டிக் கியருங்க. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்டோடு தான் இருக்குது. டயர் பாயிண்ட்டை பொறுத்தவரையில் ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். அதுவும் கம்பெனி அல்லாய் வீல் வந்துடும். டாட்டா நேனோவுக்குனே போட்ட கம்பெனி அல்லாய் வீலு. வண்டியோட ஃபுல் அவுட்லுக்கு பாருங்கள். சன்ரூஃப் வந்துருங்க. சன்ரூஃப் வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. Tata nano automatic gear, ரெண்டு ஓனருங்க. Company system, company audio system, front door ரெண்டும் பவர் விண்டோ வந்துடும். ஏசி ஒர்க்கிங்கு. வண்டி நல்லா சூப்பர் கண்டிஷனாக இருக்குது. டாப் ஆஃப் கோஸ்ட் பாருங்கள், ஆஃப் கோஸ்ட் எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது. ஆட்டோமேட்டிக் கியர் வண்டி, சீட் கவர் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. இப்போதைக்கு ஒரு ஆயில் சேஞ்ச் பண்ணி வச்சு ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ சூப்பரான வண்டி. லோ பட்ஜெட்டு, ஓட்டி படிக்கிறதுக்கோ, ஸ்கூலில் பிள்ளைங்களை கொண்டு விடுறதுக்கோ, இல்லை ஒரு மாற்றுத்திறனாளியோ யாரோ ஒருத்தர் எடுத்து ஓட்டுறதுக்கு இந்த வண்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு வண்டி Tata nano பாருங்கள். ரியரில் டிக்கி ஓப்பன் டைப்பு, ஓல்டு மாடல் அந்த மாதிரி கிடையாது. இது உங்களுக்கு ஒரு டிக்கி ஸ்பேஸ் எல்லாமே வந்துடுது. நல்லா லக்கேஜ் வச்சுக்கலாம். பாருங்கள் வண்டி எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் கம் குயிக்காக வாங்க. சே வண்டி வந்து குயிக்காக சேல் ஆயிரும். ஏன்னா ரேட்டு நம்ம கம்மியாக தான் சொல்லியிருக்கோம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர் சத்திரம், அங்கே தான் இருக்குது. இவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கிடுங்க. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரரூவா சொல்கிறாங்க. இது வந்து நேசபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். வண்டி நீங்கள் வண்டி ரேட் அதிகம் நினைக்காதீங்க. வண்டியை வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி பிடிக்கும். கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.